ஜீரகம் உடம்புல உள்ள கலோரிகளை எரிச்சு உடம்புல கெட்ட கொழுப்புகள் சேர்றத தடுக்குது. ஏன்னா இதில் உடம்போட மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் ஏராளமாக இருக்குது. சீரகத்தை பல வழிகளில் பயன்படுத்தி உடல் எடையை குறைக்கலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை தண்ணியில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைக்கணும். அடுத்த நாள் காலையில் அந்த நீரை நல்லா கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு 2 வாரத்துக்கு தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா விரைவாக உடல் எடை குறையும். தயிரில் 1 டீஸ்பூன் ஜீரக பொடியை சேர்த்து கலந்துக்கணும். இதை தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் எடையை குறைக்க முடியும். அரை டீஸ்பூன் ஜீரக பொடியை தண்ணியில போட்டு அதோட தேனையும் கலந்து தினமும் குடிச்சிட்டு வர்றது மூலமா உடம்புல உள்ள கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்க முடியும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தினமும் சூப்போட சீரக பொடியை 1 டீஸ்பூன் சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வந்தாலே போதும், உடல் எடை விரைவாக குறையும். எலுமிச்சையும் இஞ்சியும் எடையை குறைக்க உதவுற பொருளில் மிகவும் முக்கியமானது. அதோட ஜீரகத்தையும் சேர்த்தோன்னு வச்சிங்களேன், இதோட சக்தி ரொம்ப அதிகமாகும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கேரட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச வேறு காய்கறிகள் எல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த காய்கறிகளில் இஞ்சியை துருவி போட்டுக்கணும். அதோட எலுமிச்சை சாறையும் சீரக பொடியையும் சேர்த்து கலந்துக்கணும். இதை இரவு நேரத்தில் சாப்பிட்டு வந்தாலே போதும், எடை கணிசமாக குறையிறத நீங்களே உணர முடியும்.